புதுக்கோட்டை மாவட்டத்தில் தனியார் பள்ளிகளின் மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து குறைகள் உள்ள வாகனங்களுக்கு நோட்டீஸ் அளித்து குறைகளை நிவர்த்தி செய்துவிட்டு அதன் பிறகு இயக்க உத்தரவு.
படி இல்லை, படி இல்லை.
அந்த வண்டியை எப்படி பார்த்துக்கோங்க.
ஆப்போசிட் ஆயிடுச்சா? உருட்டி கிடக்கு. பக்கத்தில் போய்க்குவோம்.
இங்கே தந்துருக்கேன்.
சார், இங்கிட்டு வந்துருங்க.
இங்கிட்டு தான் பார்க்குறேன்.
அண்ணா அண்ணா உட்காருங்க. டிரைவர் அண்ணா, அப்படியே உட்காருங்க.
இங்கிட்டு தான் பார்க்குறேன்.
ஆ இருக்கு மேடம்.
உட்காருங்க.
அண்ணே உட்காருண்ணே, உட்காருண்ணே, எடுக்கல இல்லை உட்காருண்ணே.
அம்மா உட்காருங்கம்மா. நீங்க
சேதுவா எடுக்காதவங்க.
Sir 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 please. Arms
Madam madam ஒரே ஒரு வெஹிக்கிள் மட்டும் ப்ளீஸ் மேடம், சும்மா வாங்க. சொல்லு, எல்லாரும் சொன்னால் தான் கேட்பேன்.
சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வர்றாங்கம்மா.
அப்புறம் நான் மட்டும் சொல்கிறது என்ன?
அப்படியே வண்டியை வரிசையாக பார்த்துட்டு வர்றாங்களாப்பா. அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வர்றாங்க. அப்படியே
ஓட்டிட்டு இருக்காரு.
சார் சார் நான் இருங்கண்ணே, அவங்க திறப்பாங்கண்ணே, உள்ளே வந்து திறப்பாங்கண்ணே.
அண்ணா கொஞ்சம் கிராஸ் அண்ணே. அண்ணா பின்னாடி கொஞ்சம் அண்ணா.
நீங்க வாகனம் ஓட்டும் போதும் உங்க பள்ளியிலும் சரி அரசு அலுவலகத்திலும் சரி இந்த தீயணைப்பு சாதனம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த தீயணைப்பு சாதனத்தை நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது தூக்குப்பா, அந்த சாதனத்துல ஏபிசின்னு சிக்னல் சிக்னல் போட்டிருக்கு பாருங்க, தெரியுதா? ஏபிசிலாம் போட்டிருக்கா? ஏ போட்டிருந்தா எரிஞ்சு சாம்பலாகக்கூடிய தீயணைக்கும் தீயணைப்பான், அதுல தண்ணி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா electric fire, A C fire, computer fire, gas fire அணைக்கிறது C. கவனிங்க, இந்த சிக்னலை நீங்க முதல்ல பார்க்கணும். போயிட்டு ஆரம்ப தீயணைக்கும் தீயணைப்பு சாதனம், இதை வச்சு பெரிய ஃபயர்லாம் நம்ம அணைக்க முடியாது. ஸ்டார்ட் தான் எப்படிங்கிறது இப்ப இப்ப தீ வச்சு உங்களுக்கு சொல்லித்தரோம். அலுவலகத்துல இருக்கு, எதையாவது ஒண்ணு எடுத்து எதையும் அடிச்சக்கூடாது. ஏ போட்டிருந்தா ஏ கிளாஸ். நல்லா கவனி, திரும்ப வைப்பாங்க, திரும்ப வை. எழுத்துக்கு புல் த பின், பின்னை ரிமூவ் பண்றோம், ரிமூவ் பண்ணு. ரெண்டாவது எழுத்துனா ஏ, எய்ம் the fire, எந்த இடத்துல தீ அழுத்தம் கொடுக்கணும்.
அடி அடிங்க சார்.
தேர்டு அடுத்த எஸ் வந்து கட்டவரலை கொண்டு அமுக்கணும்.
சார், கொஞ்சம் கிராஸா.
அமுக்குனா இப்ப என்ன ஆகும்? சைட் பை சைடு, புரியுதா? கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க.